நம்ம கொசு தேனி பெட்டியில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிற பெட்டியில் இந்த எறும்புகளும் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து தேனீக்களை வந்து சண்டை போட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு இவங்க வந்து அந்த கூட்டை போய் ஆக்கிரமிச்சிடுறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பெட்டியை பார்த்ததுனால தெரியாது நம்மளுக்கு வந்து அந்த எறும்புகள் இருக்கிறது. ஒரு சில பெரிய எறும்புகள் மட்டும் தெரியும். இந்த சின்ன சின்ன எறும்புகளை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாது. கொஞ்சம் கிட்ட உத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த எறும்பு வந்து கண்ணுக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டிகளை வந்து அந்த மூடி வச்சிருக்குல்ல பாய் போட்டு, அதுக்கடியிலையும் பெட்டிகளுக்குள்ளேயும் ஒரு சில நேரம் போயிட்டு கூடை வந்து அமைச்சிக்குவாதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொசு தேனீக்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா அதால் கூட டெவலப் பண்ண முடியாமல் அப்படியே மொத்தமாக அழிஞ்சிரும். இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போது எப்படி சொல்கிறது, ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜ் ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால தான் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பலா மரத்துக்கு கீழே வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ராணி தேனி வந்து இல்லை, கொஞ்சம் இறந்துருச்சு அது. அதனால் பார்த்தீங்கன்னா முட்டைகளும் இல்லை. இது டெவலப் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.